அதிருப்தினா ஈக்குவலாக பார்க்க மாட்டாங்க. இந்த ஈக்குவலானா இப்போது கேஸ்ட் வைஸாக கொஞ்சம் பார்க்குறாங்க.
இருக்கிற நிலைமையில வந்து ரோடெல்லாம் ரொம்ப மோசமாக தான் இருக்குது. அது கொஞ்சம் பார்த்து நல்லா பண்ணால் நல்லாயிருக்கும்.
இந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில் எதெல்லாம் சாதனையாக பார்க்குறீங்க?
எல்லாம் வேதனை தான்.
வேதனை இருக்கு. அதிருப்தி உங்களுக்கு எதுலலாம் அதிருப்தி இருக்கு?
எல்லாமே.
1000 ரூபா கொடுக்குறேன்னு இன்றைக்கி பாருங்கள், ஒரு 10,000 அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க, இன்னும் காசு வரலன்னு. அப்புறம் என்ன இருக்குது சாதனை?
இந்த அதிருப்தி என்னையா பார்க்குறீங்க?
நீங்கள் அதிருப்தி நிறைய இருக்குதுங்க.
24 ஹவர்ஸ் சொல்லுவாங்க. ஆனால் டாக்டர்ஸ் இருக்கிறது இல்லை, டாக்டர்ஸ் இருந்தால் நர்ஸ் இருக்கிறது இல்லை, அவங்க 2 பேர் இருந்தால் பராமரிப்புக்கு யாருமே இருக்கிறது இல்லை.
இந்த மகளிருக்கு 1000 கொடுத்துருக்காங்க, இலவச பஸ் எல்லாம் சொல்றாங்க இல்லையா, திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்கல்ல, அதுல எது நீங்க சாதனையா பாக்குறீங்க?
சாதனையாவா? இதெல்லாம் அடிப்படைகள் தானே. இதில் போய் சாதனை என்னன்னு சொல்றாங்க. செய்ய வேண்டியதானே செஞ்சுருக்காங்க.
சரி, அதிருப்தின்னு எதை பாக்குறீங்க சட்டமன்ற இந்த 4 ஆண்டு ஆட்சியில?
அதிருப்தின்னா கிரைம் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி தெரியுது.
மற்ற
இந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில எதை சாதனையா பாக்குறீங்க?
ஏன்னா மாமூலாக தான் சார். இப்போ என்ன என்ன செய்கிறாங்க அதை செஞ்சுட்டு போயிட்டு இருக்காங்க, அவ்வளோதான்.
அதிருப்தி எதை பாக்குறீங்க?
அதிருப்தினா ஈக்குவலாக பார்க்க மாட்டாங்க. இந்த ஈக்குவலானா இப்போது கேஸ்ட் வைஸாக கொஞ்சம் பார்க்குறாங்க.
பாக்குறேன்.
இந்த இந்து கேஸ்ட்டுக்கு அவங்க கொஞ்சம் டவுன் செய்கிறாங்க, அது கொஞ்சம் பிடிக்கல.
ஓகே.
மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த தளி சட்டமன்ற தொகுதியில அடிப்படை வசதிகள்லாம் எப்படி செஞ்சு கொடுத்துருக்காங்க?
இப்போ இருக்கிற நிலைமையில வந்து ரோடெல்லாம் ரொம்ப மோசமாக தான் இருக்குது. அது கொஞ்சம் பார்த்து நல்லா பண்ணால் நல்லாயிருக்கும்.
குடிநீர் வசதி, மின்சாரம்லாம் எப்படி இருக்கு?
குடிநீர் கொஞ்சம் சில இடத்துல வருது, சில இடத்துல வரதில்லை. அது ப்ராப்ளம் தான்.
ப்ராப்ளமா இருக்கு. இந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில எதை சாதனையா பாக்குறீங்க?
சாதனை பார்க்குறதுனாக்கா சில பேருக்கு இருக்குது, சில பேருக்கு பாதி வந்திருக்கு, பாதி வரல. அந்த மாதிரி நிலமையில தான் இருக்குது.
இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில அதிருப்தி எதை பாக்குறீங்க?
அதிருப்தினாக்கா ஷாக்கிங் ஒன்று நியூஸு. ஒரு கானூன் கரெக்டாக இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராப்ளம் தான் இருக்குது.
தமிழ்நாடு முழுக்க
எம்எல்ஏவோட செயல்பாடு பரவாயில்ல.
அவர் கிட்டத்தட்ட 15 வருஷமா எம்எல்ஏ இருக்கிறாரு. அவர் அடுத்த முறை திருப்பி எம்எல்ஏ நின்னா ஜெயிக்க வாய்ப்பு இருக்குமா?
கொஞ்சம் கஷ்டம்தான்.
கொஞ்சம் கஷ்டம் தான். இந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில எதெல்லாம் சாதனையா பாக்குறீங்க?
எல்லாம் வேதனை தான்.
வேதனை இருக்கு. அதிருப்தி உங்களுக்கு எதுலலாம் அதிருப்தி இருக்கு?
எல்லாமே எல்லாமே அது.
எல்லாமே அதிருப்தி இருக்கு.
எங்கே சார் நீங்களே பார்க்குறீங்க, எல்லாம் ரோடெல்லாம் குழி குழியாக இருக்குது, முட்டி வரைக்கும் குழி இருக்குது, ஒரு வழி இல்லை. தள்ளியில் மட்டும் இது வரைக்கும் எதுவுமே செய்யவே இல்லை.
குடிநீர் வசதியெல்லாம் எப்படியா இருக்கு?
குடிநீர் வசதியெல்லாம் எல்லாமே கேன் தண்ணி தான் குடிக்கிறாங்க. எங்கே குடிக்கிற தண்ணி எங்கே இருக்குது?
தளி சட்டமன்ற தொகுதியில இதுவரைக்கும் நிறைவேற்றப்படாத திட்டங்கள்லாம் என்ன இருக்கு?
நிறையா இருக்குது சார். தளி சட்டமன்ற தொகுதின்னா எதுவுமே நிறைவேறல, இங்கே எதுவுமே பண்ணல, ஒன்றும் பண்ண மாதிரியே தெரில இங்கெல்லாம்.
இந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில எதை சாதனையா பாக்குறீங்க?
சாதனை பண்ணியிருக்காங்க. ஆனால் அது பொம்பளைங்க தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஃப்ரீ பஸ்ஸு எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நம்மளுக்கு வந்து 1000 ரூபாய் கூட சில பேருக்கு வருது, சில பேருக்கு வர்றதில்ல. பரவாயில்ல.
ஒரு சில இடத்துல செஞ்சுருக்காங்க, ஒரு சில இடத்துல செய்யலை.
இங்க தளியில
தளியில் சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஊரை நீங்கள் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தாவே என்ன நிலைமையில இருக்குதுன்னு தெரியும்.
தெரிஞ்சிடும். இங்க நிறைவேற்றப்படாத திட்டங்கள் என்னெல்லாம் இருக்கு?
நிறைவேற்றப்படாத திட்டங்கள் நிறைய இருக்குது. ஏன்னா இது வந்து கர்நாடகா மாநில கடைசியில் இருக்குது, தமிழ்நாட்டுடைய எல்லையில் இருக்குது தளி. வந்த வழியே தான் போகணுமே தவிர இதுக்கு மேலே போனால் கர்நாடகா தான் போகணும். அதனால் பெருசாக ஒன்றும் சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை.
இங்க கர்நாடகா மாநிலத்தில் உள்ளவங்க வந்து இங்க தங்கி இருக்கிறாங்க. அவங்களுடைய ஆதிக்க தன்மை இது அதிகமா இருக்குங்களா?
ஆதிக்கத்தன்மையெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது, அவ்வளோ ஒன்றும் பெருசாக இல்லை. ஏன்னா கர்நாடகாலேருந்து இங்கே வந்து தங்கி இருக்கிறதோட வடநாட்டில் இருக்கிறவங்க தான் இப்போ வந்து அதிகமாக வந்துட்டாங்க இறங்கி. அதனால் அது ஒன்றும் பெருசாக ஒரு
இந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில எதை சாதனையா பாக்குறீங்க?
அப்படி என்னங்க சாதனை? பஸ் ஃப்ரீயாக இருக்கிறது தான் சாதனை, வேறு என்ன இருக்குது? 1000 ரூபா கொடுக்குறேன்னு இன்றைக்கி பாருங்கள் ஒரு 10,000 அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க, இன்னும் காசு வரலன்னு. அப்புறம் என்ன இருக்குது சாதனை?
இந்த அதிருப்தி எதையா பாக்குறீங்க?
இது அதிருப்தி நிறைய இருக்குதுங்க. அதிருப்தியில் வந்து அவர் ஒரு மாதிரி ஒன்றும் எதுவுமே இருக்கல. அவங்க அப்பா ஒரு பக்கம், மகன் ஒரு பக்கம், குடும்பம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குது. அதனால் நம்ம யாரும் அதை பற்றி சொல்றது
திமுக எப்பவுமே வாரிசு அரசியலுங்கிற ஒரு குற்றச்சாட்டு சொல்லிட்டே இருக்கிறாங்க.
கண்டிப்பாக இருக்குது.
அதை எப்படி பாக்குறீங்க? அதை அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? எப்படி பாக்குறீங்க?
அவாய்ட் பண்ணணும், அவாய்ட் பண்ண தான் நல்லாயிருக்கும். ஜென்ரலாக யார் வேணாலும் வரணுன்ற அவங்க கட்சியில் இருக்கிற எத்தனையோ பேர் பெரியவங்களாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் வராமல் இவங்களே இப்போ பாரு, இப்போ தயாநிதியா உதயநிதியா அவன் வரணும்னு ரெடியாக இருக்கார். அப்போ குடும்ப அரசியல் தானே அது. இப்போ துரைமுருகனை ஒதுக்குறாங்க, அவர் சீனியரு. அப்போ என்ன பண்ண முடியும்?
பஸ் ஸ்டாண்டெல்லாம் கொஞ்சம் க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு அதெல்லாம் ஹெல்ப் பண்ணணும். நிறைய இன்னும் செய்ய வேண்டியது இருக்குது.
உங்க தளி சட்டமன்ற தொகுதியில கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குங்களா?
இருக்குது.
அது நல்லபடியாக செயல்பட்டு இருக்கா?
செயலாக இருக்குது. ஆனால் பகல் நேரத்தில் இருக்குது. இரவு நேரத்தில் டாக்டர் ஏதாவது இருந்து ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும்.
குடிநீர் வசதி, மின்சாரம், சாலை வசதியெல்லாம் எப்படி இருக்கு?
சாலை வசதி ஓரளவுக்கு இருக்குது. குடிநீர் வசதி பரவாயில்ல. மின்சாரமும் ஏதோ மழை கிழ வந்துச்சுன்னா, மரம் விழுந்துட்டால் நைட்டெல்லாம் கரண்ட் இருக்காது. ஒரு டே ஃபுல்லாக கரண்ட் இருக்காது. அந்த மாதிரி இருக்கும்.
தற்பொழுது வந்து மின்சாரம், குடிநீர், சாலை வசதி எதுவுமே வந்து ப்ராப்பராக எதுவுமே இல்லை. இன்னும் மலைவாழ் மக்கள் கிராமம் ரொம்ப இருக்குது. அங்கே வந்து ரோடு வசதி, தண்ணி வசதி இன்னும் வந்து ரொம்பவுமே இது இருக்குது, கொஞ்சம் தான்.
நீங்க வந்து பார்டர்ல இருக்கிறீங்க.
ஆமாம்.
இங்க அடிக்கடி மழை வெள்ளம் பாதிப்பு நிறைய இருக்கும். அந்த காலகட்டங்கள் எப்படி இப்ப இருக்கு? அரசாங்கத்தோட செயல்பாடு இருக்கு?
இப்போதைக்கு தற்பொழுது வந்து அரசாங்க செயல்பாடு வந்து ஓரளவுக்கு வந்து இப்போ பிரமிக்கமாக எதுவுமே இல்லை.
இந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில எது சாதனையா பாக்குறீங்க?
அவங்க சாதனை ஒன்றுமே இல்லை சார்.
ஒண்ணுமே. எது அதிருப்தியா பாக்குறீங்க?
அன்னா வந்து மக்கள் வந்து இந்த ஃப்ரீ எல்லாமே ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீன்னு விட்டு எல்லாமே முட்டாள் பண்ணிட்டாங்க. இந்த ஃப்ரீ வந்து கட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
உங்க அரசாங்க ஆஸ்பத்திரி எப்படி இருக்கு இங்க செயல்பாடு?
சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை சார். 24 ஹவர்ஸ் சொல்லுவாங்க. ஆனால் டாக்டர்ஸ் இருக்கிறது இல்லை. டாக்டர்ஸ் இருந்தால் நர்ஸ் இருக்கிறது இல்லை. அவங்க 2 பேர் இருந்தால் பராமரிப்புக்கு யாருமே இருக்கிறது இல்லை. அங்கே வந்து ஒரு சுற்றுச்சுவர் கூட வந்து இன்னும் ப்ராப்ளம்லேயே இருக்குது. அது வந்து அங்கே காம்பவுண்டு போடணுன்ட்டு ஒரு 20 இயர்ஸாக வந்து போராட்டம் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் வந்து இன்னும் மேற்பட்டு இது பண்ணலாங்க.
இந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில எது சாதனைன்னு பாக்குறீங்க?
எந்த மாதிரி கேட்குறீங்க?
இந்த மகளிருக்கு 1000 கொடுத்துருக்காங்க, இலவச பஸ் எல்லாம் சொல்றாங்க இல்லையா, திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்கல்ல, அதுல எது நீங்க சாதனையா பாக்குறீங்க?
ஆமாம். சாதனையாவா? இதெல்லாம் அடிப்படைகள் தானே. இதில் போய் சாதனை என்னன்னு சொல்கிறாங்க. செய்ய வேண்டியதானே செஞ்சுருக்காங்க.
சரி, அதிருப்தின்னு எதை பாக்குறீங்க சட்டமன்ற இந்த நான்காண்டு ஆட்சியில?
அதிருப்தின்னா கிரைம் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி தெரியும்.
நான்காண்டு கால ஆட்சியில திமுக வந்து 4 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கு.
சரிங்க.
எடப்பாடி அவர்கள் குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
எல்லா ஆட்சியிலும் வாங்குறது தான். அவங்க அவங்க வாங்குறாங்க, இவங்க வாங்குறாங்க.
அது
இந்த இப்போ இன்னும் 5 வருஷம் போனால் அவங்க இன்னும் அதிகமாக வாங்குவாங்க.
இந்த நான்காண்டு கால திமுக ஆட்சிக்கு 10க்கு எவ்வளவு மார்க் கொடுப்பீங்க?
ஒரு 7.
7 கொடுப்பீங்க. அடுத்து 2026 சட்டமன்ற தேர்தல் வர இருக்கு. அதுல அடுத்து யார் தமிழ்நாட்டுக்கு முதல்வர் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் வந்து அதிமுக கூட்டணி வந்து நல்லா இருக்கும்.
அதிமுக கூட்டணி. அதிமுக பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காங்க, ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
அது அப்படி இங்கே சேர்ந்துட்டாங்க, ஒன்றும் சேர்க்க முடியாது.
சரி,
அவங்க மேலே தப்பாகவே காட்டிட்டு இருக்காரு.
எடப்பாடியார் அவர்களோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
நல்லா இருக்கு.
விஜய் அவர்கள் புதுசாக கட்சி ஆரம்பிச்சார், அவரோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
செயல்பாடுகள்னா அது இந்த வாட்டி எலெக்ஷன் நின்று ரிசல்ட் வந்தால் தான் தெரியும். நம்ம இது வரைக்கும் அவங்க வரல இல்லைங்களா, அதை பற்றி இன்னும் சொல்கிறதுக்காக.
ஆமா,
பணத்துக்கு தான் முன்னுரிமை இருக்குது. சரி, ஒரு இரும்பல்ல ஒரு காய்ச்சல் போனால் கூட பார்க்குற ஃபெசிலிட்டி கிடையாது இங்கே. தள்ளியில் வந்து தள்ளி பொறுத்த வரைக்கும் இந்த இங்கே வரைக்கும் வந்து இங்கே இதில் கிடையவே கிடையாது. ஒசூர் தான் போகணும், இல்லை டெய்னி கூட தான் போகணும், இல்லை வேறு இடத்துல தான் போகணும்.
உங்க
அவங்க கேட்டாக்கோ அவங்க கிட்ட கூட அந்த ஃபெசிலிட்டி கவர்மெண்ட் வந்து எங்ககிட்ட இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணுன்ற மாதிரி நிலமையில அவங்க இருக்காங்க.
எங்கள் தொகுதி பொறுத்தவரை பேருக்கு தான் தளி தொகுதி. அதில் இருக்கிற மருத்துவமனை கட்டமைப்பு சரியில்லை, ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது.
திமுகவோட கூட்டணி கட்சிகள் வந்து விசிகா, அந்த மதிமுக, கம்யூனிஸ்ட் இருக்கு.
ம்
உங்க தொகுதியோட எம்எல்ஏ வந்து கம்யூனிஸ்ட் தான். இந்த கம்யூனிஸ்டோட செயல்பாடு இந்த 4 ஆண்டு காலத்துல எப்படி இருக்கு?
சரியில்லை.
சரியில்லை. 2026 சட்டமன்ற தேர்தல் வர இருக்கு.
சரி,
அதுல அடுத்த முதல்வராக யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எடப்பாடி NDA கூட்டணி வந்தாங்க.
எடப்பாடி அவர்கள். விலைவாசி உயர்வுலாம் எப்படி பாக்குறீங்க?
விலைவாசி உயர்வு அது நிறைய தான் இருக்கு ஆல்ரெடி. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து இப்போ காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்தப்போ சிலிண்டர்லாம் 200 300 300 அப்படி இருந்துச்சு. இப்போ மோடி ஆட்சி வந்த பின்னாடி 1000 ரூபாய் கிட்ட கிட்ட 800 ரூபாய் கிட்ட கிட்ட ஆயிடுச்சு. அது அந்த மாநிலத்து இதா இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட் இது இந்த எது ஃபால்ட்டுன்னு நம்மளுக்கு தெரியல.
தெரியல. இந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சிக்கு 10க்கு எவ்வளவு மார்க் கொடுப்பீங்க?
5 கொடுக்கலாம் சார்.
இந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில சட்ட ஒழுங்கு பிரச்சனை, போதைப் பொருள் இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
நிறைய இருக்குது. சட்டம் ஒழுங்கு சரியில்லை, போதைப் பொருள் எங்கேயுமே நடமாடுது. சின்ன ஒரு 5வது 6வது படிக்கிற பையன்லேருந்து காலேஜ் படிக்கிற வரலையும் போதைப் பொருள் நடமாடுது. அதில் யாருமே மறுக்கவும் மறுக்கவும் முடியாது.
அடுத்து 2026 சட்டமன்ற தேர்தல் வர இருக்கு.
ஆமாம், நாங்கள் இப்போ எடப்பாடி வந்தால் தான் நல்லாயிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
அடுத்து யார் ஆட்சிக்கு வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த மழை பெய்யுற நேரத்துல அரசாங்கத்தோட செயல்பாடு எப்படி இருக்கு?
அது வந்து லோக்கல்ல இருக்கிறவங்க தான் ஏதாவது போய் கேட்டால் ஆஃபீஸில், பிடிஓ ஆஃபீஸில் போய் எழுதி கொடுத்தா செஞ்சு தருவாங்க. பெட்டிஷன் தரணும்.
உங்க எம்எல்ஏ அவர்களோட செயல்பாடு எப்படி இருக்கு?
அவங்க வருவாங்க, அவங்க வேலை பார்க்குறாங்க. அவங்க எப்பயாவது அவங்களுக்கு யாராவது கூப்பிட்டாங்கன்னா வருவாங்க. எதுவுமே அவைலபிள்னா அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் இருப்பாங்க.
ஈஸியா அணுகிற மாதிரி இருப்பாரா அவரு?
ஓகே.
அடுத்தது வந்து சட்டமன்ற தேர்தல் வர இருக்கு. அதுல யார் முதல்வரானா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சார், இங்கே வந்து மொத்தமாக கம்யூனிஸ்ட் கோட்டை தான். இங்கே கம்யூனிஸ்ட் தான் வரும்.
அதுல அடுத்து தமிழ்நாட்டுக்கு யார் நல்ல முதல்வராக இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நல்லா ஸ்போர்ட்ஸான ஆளாக இருக்கணும், தைரியமாக பேசக்கூடிய ஆளாக இருக்கணும், நியாயமே நியாயம்னு பேசக்கூடாது. அப்படி ஆளாக இருந்தால் நல்லா.
அது யாரா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
பார்ப்போம் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு.
மழைக்காலங்களோட கவர்மெண்டோட செயல்பாடு எப்படி இருக்கு மழைக்காலங்கள்ல?
அது ரொம்ப மோசமாக இருக்குது. மழங்கங்க தண்ணி பிச்சுட்டு போகிறது, ஒழுங்காக அந்த இது பண்ணல, லைட்டு கிடையாது, ரொம்ப கலீஜ் அதிகமாக இருக்குது, கொசு அதிகமாக இருக்குது. இந்த தேவையில்ல பொருளெல்லாம் இது எங்கே போடணும்னு தெரியாது, எங்கன்னா அங்கே போடுறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போதைக்கு இருக்கிறவருக்கு அண்ணாமலை வந்தால் நல்லா இருக்கும். என்னோட இல்லை அண்ணாமலை இல்லை seeman வந்தால் நல்லா இருக்கும்.
யார் சொல்ற?